தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وخاتم النبيين وعلى آله وأصحابه كلهم أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாமக்கல் ஜமாத் உலமாவினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், அங்கத்தினர்கள் மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக குழுவினர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை ஆற்றுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், நாதார்கள், உலமா பெருமக்கள் மற்றும் வந்திருக்கக்கூடிய தங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமினை குறிப்பிட்டு என் ஓரிரு வார்த்தைகளை வாழ்த்துரையாக நிகழ்த்தி இடம் அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, மிக அற்புதமாக இந்த நிகழ்ச்சி என்பது ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தற்கால சூழலிலே இருக்கக்கூடிய சூழல்களுக்கு ஏற்ப நிகழ்ச்சியினுடைய தலைப்புகளும் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு விதமான கருத்துக்களை முன்னிறுத்தி இந்த மாபெரும் மாநாடு என்பது நடைபெற்று வருகிறது. முதலாவது விஷயம், நமக்கு உயிரிலும் மேலாக திகழக்கூடிய நம்மளுடைய வழிகாட்டியாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடக்கூடிய வகையிலையும் மத நல்லிணக்கத்தை போதிக்கக்கூடிய வகையிலையும் இந்த நிகழ்ச்சி என்பது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வல்லோன் அல்லாஹ் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தவர்கள், உதவி செய்தவர்கள், இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான கிருபைகளை நிறைவாக தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி, அவர்களுடைய சிறப்பை பற்றி ஓரிரு நிமிடங்களில் அல்லது ஓரிரு வார்த்தைகளில் சொல்லி முடிக்க இயலாது. உலகில் தலை சிறந்த நூறு நபர்களை தேர்ந்தெடுத்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்ற ஆங்கிலேய அறிஞர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை முதலில் குறிப்பிட்டார். காரணம் என்னவென்றால், அவர்களுடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தது. அது மட்டுமல்ல, அவளுடைய வாழ்க்கை நெறியிலிருந்து ஒரு சிறு பிழையும் எங்கால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதாக ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஹெச் மைக்கேல் ஹார்ட் என்ற ஒரு அறிஞர் உலகில் நூறு சிறந்த மனிதர்களில் முதலாவது மனிதராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். காரணம் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை காண வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு மனிதர் பெருமானாருடைய வாழ்வை ஆய்வு செய்தாலும் கூட ஒரு குறையும் காண முடியாது. அந்த அளவிற்கு மிக நேர்த்தியான சிறப்பான வாழ்வை வாழ்ந்ததோடு மட்டுமல்ல, நமக்கெல்லாம் வழிகாட்டியும் சென்றிருக்கிறார்கள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பாடுவதற்கு வல்லோன் இல்லா நம் அனைவர்களுக்கும் வாழ்நாள் முழுவதும் தௌஃபீக் தந்தல் புரிவானாக. இந்த மாநாட்டில் மிக முக்கியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி பேசுவதை விட மத நல்லிணக்கத்தை பற்றி பேசுவது மிக சிறந்த விஷயமாக கருதுகிறேன். தற்கால சூழலிலே நாம் இருக்கக்கூடிய பகுதிகளிலே மத நல்லிணக்கம் என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. அது எந்த மதமாக இருக்கலாம், அந்த மதத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பிளவுகளை களைந்து ஒற்றுமை போற்றி வாழுகிற பொழுது அந்த சமுதாயம், அந்த மதம், அந்த இனத்திற்கு அது பாதுகாப்பாக விளையும். நமக்குள்ள இருக்கக்கூடிய சொந்த பிரச்சனைகளை முன்னிறுத்தி நம்மளுடைய மதத்தின் மூலியமாகவோ அல்லது நம்முடைய சமுதாயத்திற்கு மத்தியிலேயோ நாம் சிறு பிளவுகளை நாம் ஏற்படுத்தினோமே என்றால் அந்த சிறு பிளவை பயன்படுத்தி நம்மை நாசமாக்கக்கூடிய நாசக்காரர்களுக்கு அது மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்துவிடும். ஆகவே நாம் நமக்குள்ளே ஒரு ஒற்றுமையை நிகழ்த்தி கொள்ள வேண்டும். நாம் மதத்தால் வேறுபட்டவராக இருக்கலாம், இனத்தால் வேறுபட்டவராக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் மேலே நாம் தமிழர், இந்தியர் என்ற உணவு உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். தற்கால சூழலிலே நாம் பார்க்கிறோம், நடக்கக்கூடிய அரசியல் சூழல், நம் சுற்றி இருக்கக்கூடிய சூழல் நம்மை எல்லாம் எப்படி பிளவுபடுத்தி அவற்றின் மூலியமாக ஆதாயம் பெற வேண்டும் என்ற சூழலிலே மிக வெட்ட வெளிச்சமாக எல்லா செயல்பாடுகளும் நடப்பதை நடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு சில காலங்கள் இருந்தது, எல்லா விஷயங்களும் எல்லா சூழ்ச்சிகளும் மறைமுகமாக நடந்தது. ஆனால் தற்பொழுது எல்லா சூழ்ச்சிகளும் பகிரங்கமாக நடக்கிறது. உன்னால் என்ன செய்யமோ செய்து கொள், நான் பிளவுபடுத்துவது என்னுடைய வேலை, அவற்றை நான் சரியாக செய்கிறேன் என்பதாக மிக தைரியமாக பொது வழியிலே வந்து செய்யக்கூடிய பெரும் போக்கை தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நாம் அந்த எதிரிகளுடைய சூழ்ச்சிகளுக்கு வழிவகுக்காமல் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாகுபாடுகளை வேறுபாடுகளை அகற்றி நமக்குள்ளே ஒற்றுமையை பாராட்டி நடக்க வேண்டும். மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பல காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, குட்டையை கலக்கி மீன் பிடிக்கிறதுன்னு. ஒரு மனிதன் குட்டைக்குள்ளே போய் மீன் பிடிக்கிறதுன்னு என்ன பண்ணுவான்? அப்படியே போய் இறங்கினா முடியாது, சுற்றிலும் வலையை விழிச்சிருவான், நடுவில் இறங்கி கலக்கி விடுறது. அப்போ தண்ணி கலங்கி போச்சு, ஏதோ பெரிய ஆபத்துகள் வந்துருச்சு, நமக்கு ஏதோ பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த குட்டையில் இருக்கக்கூடிய மீன்கள்லாம் நாலாபுறமும் தெரிச்சு போகும். தெரிச்சு போகிற பொழுது எதிரிகள் வளைத்த வெளியில வலையில போய் சிக்கிக்கும்.
இப்ப இதனால வலை விரித்தவனுடைய நோக்கம் நிறைவேறி போகுது. இதே போலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஒற்றுமையாக அவர்களுடைய வேலைகளை பார்க்கக்கூடிய சூழலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை, ஏதாவது ஒரு பொய்களை, புறம்புகளை பேசி இந்த மக்களை ஒரு திசை திருப்பி ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி அவற்றின் மூலியமாக ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சூழல் நிகழ்கிறது. இந்த சூழலை நாம் முறியடிக்க வேண்டும். முறியடிப்பதற்கு அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற விஷயம் தேவையில்லை. நமக்கு மத்தியில ஒற்றுமையாக இருந்தாலே போதுமானது. அவர்களுடைய சூழ்ச்சி தன்னால் முறியடிக்கப்பட்டு போய்விடும். ஆகவே நமக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகளை அகற்றி நாம அந்த இனம், நான் அந்த மதம், நான் இந்த மதம் என்பதை விட்டுவிட்டு நாம் எல்லோரும் ஒரு குடையின் கீழ் நிற்கிற பொழுது, நான் இந்தியன், நான் தமிழர் என்ற ஒரு குடையின் கீழ் நிற்கிற பொழுது அது நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் அவை மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக அமையும் என்பதை தங்களிடத்தில் நான் வேண்டுகோளாக வைத்து இந்த வாய்ப்பினை அளித்த ஜமாத்துல் உலமாவினுடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் நல்லோர்கள் அனைவர்களுக்கும் நன்றி பாராட்டி, வல்லோன் அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை பொருந்தி கொண்டு இன்னும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்தல் புரிவானாக, ஜமாத்துல் உலமாவுடைய சேவையை வல்லோன் அல்லாஹ் பொருந்தி கொள்வானாக என்ற இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய நிறை உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். அல்ஹம்துலில்லாஹ்.